உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாமில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு உணவு மற்றும் மோர் வழங்கிய 48வது வார்டு மாமன்ற உறுப்பினர். சென்னை வண்ணாரப்பேட்டை பார்த்தசாரதி தெருவில் உள்ள பாண்டியன் திரையரங்கில் 48வது வார்டின் சார்பில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் பெருநகர சென்னை மாநகராட்சியின் சார்பில் பிறப்பு, இறப்பு மற்றும் நுகர்வோரின் சார்பில் ரேஷன் கடை, மின்சார வாரியம் உள்ளிட்டவற்றில் பெயர் சேர்த்தல், நீக்கல் உள்ளிட்டவைகள் பொதுமக்கள் பயன்படுத்தி கொண்டனர். இதில் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இவர்களுக்கு மதிய உணவு மற்றும் மோர் ஆகியவற்றை 48வது வார்டு மாமன்ற உறுப்பினர் விஜயலட்சுமி விஜயகுமாரின் ஏற்பாட்டில் வழங்கப்பட்டது. இதனை ராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர் பொதுமக்களுக்கு வழங்கினார். அவரை தொடர்ந்து மாமன்ற உறுப்பினர் விஜயலட்சுமி மற்றும் முன்னாள் இலக்கிய அணி மாவட்ட செயலாளர் ரெயின்போ விஜயகுமார் ஆகியோர் வழங்கினார்கள். இந்நிகழ்வில் மேற்கு பகுதி செயலாளர் சுரேஷ், வட்ட செயலாளர் ரவி மற்றும் மாவட்ட, பகுதி, வட்டக்கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.